ஒரு மனித ஆத்மா இந்த உலகத்தில் பிரவேசிக்கும் பொழுது அது ஆவியில் மரித்தே பிரவேசிக்கிறது. ஆனால் என்றும் மாறாத தேவன், அவர் சர்வ வல்லமையுள்ளவர், இரக்கமுள்ளவர், கிருபை நிறைந்தவர், அன்புள்ளவர். அவர் ஒருபோதும் மாறாத தேவன், எல்லாரையும் முழு மனுக்குலத்தையும் நேசிக்கிறவர். ஆங்கிலத்திலே He is no respecter of persons. பட்சபாதம் இல்லாத ஒரு தேவன். அவர் ஒருவர்தான் தேவன். பிரவேசிக்கும் பொழுது அந்த ஆத்மாவின் நாமம், பெயர் பரலோகத்திலே ஜீவ புஸ்தகம் என்ற ஒரு புஸ்தகத்திலே எழுதப்படு படுகிறது. எழுதப்பட்டு அந்த ஆத்மாவிற்கு இந்த உலகத்திலே ஒரு காலகட்டம், வாழ்நாள் கொடுக்கப்படுகிறது. அந்த வாழ்நாளில் அந்த ஆத்மாவானது தன்னுடைய இரட்சகர் தேவனை அறிந்து மீட்பை பெற்று ஆவியிலே உயிர்ப்பிக்கப்படும் பொழுது அந்த ஆத்துமா அந்த ஜீவ புஸ்தகத்திலே நிரந்தரமாக ஒரு இடத்தை பெறும். இல்லையேல் பல சந்தர்ப்பங்கள் பல சாட்சிகள் மூலமாய் அதற்கு கொடுக்கப்படும். பல சாட்சிகள் என்றால் வேதம் சொல்லுகிறது, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. இரவுக்கு இரவு, பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது. அதாவது இயற்கை இதை சிருஷ்டித்த தேவனுக்கு சாட்சியாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, இன்னும் அநேக முறைகள் உண்டு. தேவனுக்கு மனசாட்சி என்ற ஒன்று உண்டு. அந்த ஆத்துமாவின் மனசாட்சி இறந்திருந்தாலும் தேவனால் உயிர்ப்பிக்கப்பட்டு, ஏனென்றால் அந்த தேவன் வந்து நம்மளை உயிர்ப்பிக்கிறவர், ஹி கன்விக்ஸ், உணர்த்துகிறவராய் இருக்கிறபடியினாலே அந்த ஆத்துமாவுக்கு வாழ்நாள் முழுவதும் பல தருணங்கள் கொடுக்கப்படும். ஒருவேளை இயேசுவை கிறிஸ்துவாக அறிக்கையிட்டு மறுபடியும் பிறந்து அது ஜீவ புஸ்தகத்திலே பெர்மனன்ட் பிளேஸ் இடம்பெறும். அப்பொழுது அது பரலோகத்தின் குடிமகனாக மாறுகிறது. ஆனபடியினாலே எந்த ஆத்துமாவும் பட்சபாதமில்லாத தேவன் இவ்வண்ணம்தான் நடத்தினார். ஆனபடியினாலே மதங்கள், மொழிகள், வித்தியாசங்கள் அவரிடத்திலே செல்லாது. அதுதான் தேவன், அதுதான் இயேசு கிறிஸ்து. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் என்று தம்மை அழைக்கிறார். நான் நானே, ஐ ஆம் that I ஆம், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்கிறவர்.